கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று காவல் தூதர்கள் திருவிழா. ஆன்மாவிற்கும் உடலிற்கும் ஏற்படக்கூடிய தீமைகளில் இருந்து நம்மை காக்க வல்ல தூய காவல் தூதர்கள் தினம் என்று. நாம் பலவீனமான மனிதர்கள், நடக்க வேண்டிய பாதையோ நீண்டது, கடினமானது. எனினும் நாம் பயப்பட தேவையில்லை. மிகுந்த பிரமாணிக்கமுள்ள, விவேகம் நிறைந்த, வல்லமை கொண்ட காவல் தூதர்கள் நம்மை வழிநடத்த விட்டுவிடுவோமானால் நாம் அச்சமின்றி வாழலாம் என்று தூய எரோனிமுஸ் கூறுகிறார். விசேடவிதமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே தோன்றுகின்ற பொழுது, இறைவனால் படைக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு காவல் தூதர் ஒருவரை கடவுள் படைத்து விடுவார் என்று பலவாறு நம்பப்படுகிறது. செக்கரியா இறைவாக்கினர் கூறுவார், படைகளின் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்ற இறைவார்த்தை வானதூதர்களின் ஆண்டவர் என்றே புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். யாவே இறைவன் இஸ்ராயேல் மக்களின் வாழ்விலும் விடுதலை பயணத்திலும் தன் முழு உடனிருப்பை வெளிக்காட்டுகிறார். வானதூதரை உங்கள் நண்பராக்கிக் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு பலவீனர்களாக இருந்தாலும் நம்மை சூழ்ந்திருக்கும் மாயைகள் எதுவாயினும் நாம் அஞ்சி நடுங்க தேவையில்லை. ஏனென்றால் சக்தியுள்ள இறைவனின் கொடையான நம் விண்ணக தோழர்கள் என்றுமே நம்மோடு இருக்கிறார்கள். நமக்கு ஆற்றலையும் பாதுகாப்பையும் தருகின்றனர் என்கிறார் புனித பெர்னார்டின். எனவே வானதூதர்களைப் போலவே நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ்ந்து நம் அயலவருக்கு பணி செய்யும் போது கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றும் நாம் வானதூதர்களாவோம். மனித உறவுகளில் பாலமாக கடவுளின் சார்பாக செயல்பட இன்றைய விழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கிறது. காவல் தூதர்களுடைய உதவியை என்றும் பெற்று இறைவனோடு கரம் கோர்க்க இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. தொடுந்தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.